வணக்கம், Tirupur Homes YouTube சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அது சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கும் உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பூரில் இருக்கிற தொண்ணூத்தஞ்சு சதவீத வீடு வந்து நம்ம சேனலில் தான் வந்து டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. எந்த ஒரு சேனல்லையும் உங்களுக்கு இது பண்ணுறதில்ல, நாங்கள் ரெகுலராக பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோஸை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே கட்டிக்கிற ஒரு வீடை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலருங்க, கம்ப்ளீட்டாக ப்ளூங்க. கேட்டு எலிவேஷன் எல்லாமே ப்ளூ கலர்லேயே கொண்டு வந்துருக்குறாங்க. ஸ்டெப்ஸ் பாருங்கள், உங்களுக்கு ஸ்டெப்ஸில் முதல் கொண்டு போய் உங்களுக்கு ப்ளூ கலர் பெயிண்ட் கம்ப்ளீட்டாக கொண்டு வந்துருக்குறாங்க. அதாவது ஒரு ப்ளூ பிரியராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடு பிடிக்கும் உங்களுக்கு. எலிவேஷன் அவ்வளோ அழகாக இருக்குதுங்க பார்க்குறதுக்கு. மாடிப்படிக்கு போகிறதுக்காக ஸ்டெப்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் அந்தளவுக்கு நீட்டாக கொடுத்துருக்குறாங்க. வால் டைல்ஸ் வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர் நிலத்தொட்டி வந்துடுதுங்க. அது போக இந்தியன் டைப்பில் டாய்லெட் இல்லாமல் நம்மளுக்கு வந்து குளிக்கிற ரூம் மட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ரெண்டுலேயுமே அட்டாச்சு பாத்ரூம் வந்துடுறதுனால உங்களுக்கு குளிக்கிறதுக்கு மட்டும் ரூம் கொடுத்துட்றாங்க. நிறைய வீட்டில் இந்தியன் டைப்பில் டாய்லெட் கொடுப்பாங்க, அது வந்து இங்கே கொடுக்கல. Front front elevation wall tiles எல்லாமே நல்லா லக்ஸரியாக கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. இரண்டு bedroom, hall, kitchen, attached bathroom, dining ஹாலோட வரக்கூடிய வீடுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினாறு சைஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. வித் டைல்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ப்ரீமியமாக கொடுத்துருக்குறாங்க. நல்லா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், ப்ரௌன் அண்ட் ஒயிட் கலரில். அதேமாதிரி டிவி யூனிட்காக சின்னதாக கப்போர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்கிறாங்க. அதேமாதிரி டைனிங் ஹால், பூஜை ரூம் தனியாக கொடுத்துருக்குறாங்க. டைனிங் ஹால் கொடுத்துருக்குறாங்க. நிறைய வீட்டில் டைனிங் ஹால் வர்றதே இல்லை. இது வந்து ஒரு சின்ன டைனிங் ஹாலும் கொடுத்துருக்குறாங்க. வித் பூஜா ரூமும் கொடுத்துருக்குறாங்க. கிச்சனும் நல்லா தாராளமாக இருக்குதுங்க உங்களுக்கு. இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தம் இரண்டே கால் சென்ட் லேண்டில் கட்டியிருக்கிறாங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே வீடு கட்டியிருக்கிறாங்க. உங்களுக்கு கிச்சன் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்லாப்ஸ் கொடுத்துருக்குறாங்க. கப்போர்டு ஒர்க் வேணும்னாலும் பண்ணி கொடுப்பாங்க. சில கப்போர்டு ஒர்க் கேட்டுக்கிறீங்க, கப்போர்டு ஒர்க் கூட பண்ணி கொடுத்துர்லாம். அதுக்கு தனியாக என்ன சார்ஜ் ஆகுமோ அது கொடுத்துர்லாங்க. அதே மாதிரி உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க வித் அட்டாச்சு பாத்ரூமோட. நல்லா உங்களுக்கு பெரிய பெட்ரூமுங்க, பத்துக்கு பதினாறு. பின்னாடி உங்களுக்கு காத்தோட்டத்துக்காக வென்டிலேஷனுக்காக ஜன்னல் கொடுத்துருக்குறாங்க. இரண்டு பெட்ரூம் கொண்ட வீடுங்க. இது வந்து இரண்டுலேயுமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். அது போக வெளியில் உங்களுக்கு தனியாக வெளியில் குளிக்கிறதுக்கு செப்பரேட்டாக ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க.
இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆகுது பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூர் கோவில் வழிங்க. அதாவது தாராபுரம் ரோட்டில் கோவில் வழி பக்கத்தில் தான் வீடு அமைஞ்சிருக்கு. கோவில் வழியிலேருந்து கரெக்டாக உங்களுக்கு இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் வீடு அமைஞ்சிருக்குதுங்க. வீடு வந்து வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிறாங்க. வீட்டோட விலை என்னென்னு கேட்டிங்கன்னா முப்பத்தி எட்டு லட்ச ரூபாங்க. முப்பத்தி எட்டு லட்ச ரூபாய்க்கு இப்படி ஒரு பட்ஜெட்டில் செம அழகாக ஒரு வீடு யாரும் கொடுக்க முடியாது. அதனால் இந்த வீடு முப்பத்தி எட்டு லட்ச ரூபா தான். ரேட் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகஸ்டபுள் தான். வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலில் தெரிய நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாழ வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் சீட்டு வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ நம்ம சேனல் நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.